குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஜாதியும் மதமும் தான் இங்கு அரசியல் செய்கிறது. இந்தியா முழுதும் இதே நிலைமைதான் என நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கூறியுள்ளார்.
அவ்வளவு இதாக இருக்குது. தொடர்ச்சியாக ஒரு இடத்துல நடந்துருச்சு, அது விபத்துன்னு நினைக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குதுன்னா அது எப்படி? அப்போ சட்டம் இருக்குது, ஒழுங்கு இருக்கா, நடவடிக்கை இருக்கா? ஒரு குற்றம் நிகழும்போது அந்த குற்றத்திற்கான காரணம் என்னன்னா, அந்த காரணத்தை கண்டு அதை வேரோடு வெட்டி சாய்க்கலைன்னா அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கடும் சட்டம் இயற்றப்படும். நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி சாதி பெருமை, இந்த ஆணவம் இருக்குல்ல, சாதிய பெருமை, சாதி ஆணவம், என் சாதி பெருசுன்னு நினைக்கிற அந்த திமிர் கொலைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி இதுக்கு கடும் சட்டம், தனி சட்டம் இயற்றி கடும் தண்டனை கொடுத்து ஒழிக்கப்படணும். அப்போ தான் அவன் விட்டுட்டு அவன் வேலையை பார்ப்பான். அது கல்வியிலிருந்து மாறணும், உளவியலை உள்ளத்திலிருந்து மாறணும். தாத்தா காமராஜர் வந்து சீருடை கொடுத்தது வந்து ஏழை பணக்காரன் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதிங்கிற பாகுபாடு இல்லாமல் ஒரே உடை ஒரே இருக்கை அப்படி இருக்கணும்னு இருந்தது. இப்போலாம் நாங்கள் படிக்கும்போது தனித்தனியாக சாதி வாரி இருக்கையில் அமர்கிறது நாங்கள் படிக்கும்போதே இருந்துட்டு. அப்புறம் அது சரியா இல்லை, சரியா இல்லை. இன்னைக்கு அரசு வந்து தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் பிள்ளைகள் படிக்கிற தங்கி படிக்கிற விடுதிக்கு சமூக நீதி விடுதின்னு வைக்குது. செங்கலுக்கும் சிமெண்ட்டுக்கும் சாந்துக்கும் கம்பிக்கும் சமூக நீதி வச்சு என்ன பண்ண போகிற? சமூக நீதி நிலைநாட்டியிருந்தால், சமத்துவம் சகோதரத்துவம் இருந்திருந்தால் ஒன்றா உட்காந்து படிப்பான்ல, எதுக்கு தனி விடுதி? இப்போ நீ அறுபது வருஷமாக என்ன சாதிச்ச, என்ன சாதிச்ச சொல்லு. இது கல்வி அறிவை புகட்டுகிறது. தொடக்கத்திலிருந்து அதை சரி பண்ணணும், அது சரி பண்ணணும், பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம்.
தமிழக அரசியல்ல ஜாதியுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இங்கே சாதி மதம் தான் அரசியல் செய்யுது. அதை கேள்வியே கேட்கிற கூடாது. நீங்கள் உங்களுக்கு தெரியாதா?
மாணவர்களிடையே இருக்கக்கூடிய ஜாதி பாகுபாடை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். பெரியவங்க இந்த ஜாதியை ஒழிக்கணும்னு பேசுற அரசியல்வாதிகள்கிட்ட இந்த ஜாதிய பாகுபாடு எந்த அளவுக்கு இருக்கு?
சாதி மதம் தான் இங்கே அரசியல் செய்யுது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, not only நம்ம அவர் ஸ்டேட், இது எல்லா எல்லாம் இங்கே பாருங்க, ஏ இந்தியா முழுமைக்கு அதான் செய்யுது. இந்த நாட்டில் அடிப்படையை தகர்த்து மறு கட்டடம் கட்டணும். அதை தான் புரட்சியாளர் பகத்சிங் சொன்னான். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதாண்டா புரட்சிங்கிறான். அதுதான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நாங்கள் அதனால தான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிறான். இந்த அரசியலுக்குள்ள இந்த அமைப்புக்குள்ள ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு மண் ஒரு அச்சு, யார் உட்கார்ந்து அறுத்தாலும் ஒரே மாதிரி செங்கல் வரும். ஒன்று அச்சை மாற்றணும், இல்லை மண்ணை மாற்றணும். புரியுதா? நாங்கள் அச்சை மாற்றிரோம்டாங்கிறோம். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள், மார்க்கண்டேய கட்சி போன்ற நீதி அது அரசர்கள்லாம் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க. நான் அதை தூய தமிழில் அமைப்பு தப்பாக இருக்குங்கிறேன். புரியுதா? அதுதான் அதை மாற்றணும். அது இல்லைன்னா இந்த மாதிரி இன்னும் பல இதெல்லாம் என்னென்னா, ஒரு பெரியவங்க பழங்காலத்து மனிதர்கள் ஒரு அவங்க வந்து சாதிய வெறியில் அதை உணர்வில் கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது இல்லை பாருங்க. பிள்ளைங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க கத்தி எடுத்து சாதிக்காக வெட்டிக்குது, படிச்சுக்கிட்டு இருக்கான், படித்து வேலைக்கு போகிற பிள்ளைய வெட்டுறான். காதலுக்கு காதல் குற்றம்னு வெட்டுறாங்க. உலகத்தில் எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் மிச்சம் இருக்கிறது அன்பு தாங்க. இந்த நிலத்தில் அன்பால் தான் இந்த நிலம் நிறம் இருக்குது. அன்பு ஒன்றை தவிர என்ன இருக்குது? அன்பை எவனாவது கொலை செய்வானா உலகத்தில்? அன்பை கொலை செய்வானா எவனாவது? அது அம்மா அப்பாவுக்காக கொலை பண்ணா அந்த அன்பு தாண்டா இந்த அன்பும். இது எப்படி இது கொடுமை? இது கடும் சட்டங்கள் மூலமாக இதை ஒடுக்கலைன்னா இது ஒவ்வொரு தடவையும் வரும், ஒரு அறிக்கை விடுவாங்க. இந்த சாதிக்காரன் செத்தா அந்த சாதிக்காரன் அறிக்கை விடுவான். வெட்டப்பட்டது கொல்லப்பட்டது இந்த சாதிக்காரன்னா கொல்லுவான். ஒரே சாதிக்குள்ளே வெட்டிக்கிட்டான்னா ஒரே சாதிக்குள்ளேயும் நடக்குதுல்ல, அவன் ஏழைன்னா வெட்டி போறான். என் மகளை எப்படிடா நீ கூலிக்கார பையன் நடக்குது, நடந்துதா இல்லையா? நடக்குது. அப்போ இங்கே எதன் பொருட்டும் காதல் கொலை செய்யப்படுவதை நம்மளால் ஏற்க முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் கடைசியாக இருக்கிற ஒரே ஒரு புனிதம் அன்பு தான். அதையும் கொண்டுட்டு என்ன பண்ண போகிற? ஒரு காலம் வருது, அப்புறம் இந்த மாதிரி சாதிய கொலைகள் நடந்தால் என்னை இதே மாதிரி நிற்க வச்சு கேள்வி.